இப்போ புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறானுங்க அதில் எதில் கட்டியிருக்கானுங்க ஏரியில் கட்டியிருக்கானுங்க படுபாவிங்க அறிவு கெட்டவனுங்க அறிவு இல்லாதவன் பஸ் ஸ்டாண்டை ஏரியில் கட்டுவான் ஏரியோடைய முக்கியத்துவம் தெரியாதாடா உங்களுக்குலாம் முட்டா பசங்களா அறிவு இல்லையாடா உங்களுக்கெல்லாம் யாராவதுடா ஏரியிலேயே கட்டுவாங்கடா பஸ் ஸ்டாண்டை எவ்வளோ இடம் இருக்குது நம்மெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த நம்ம அந்த மன்னர்கள் நம்ம முன்னோர்கள் நமக்கு வெட்டி வைத்த ஏரிகளை பாதுகாக்கணுடா முட்டா பசங்களா நாளைக்கு இது போன்ற ஏரியை வெட்ட முடியுமா இந்த ஏரினால எவ்வளவு பயன் இருக்கு நிலத்தடி நீர் வந்து சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர் ஏறும் காலங்காலமா நம்ம வருங்கால சந்ததி நிறைகள் எல்லாம் இதுல பயன்படுத்துவாங்க ஏன் வேற இடமே கிடையாதாடா உங்களுக்குலாம் அவ்வளோ அறிவு இல்லையாடா அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு ஏரிகள் இருக்கு இருந்தது இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏரிகள் காணாமல் போயிடுச்சு இது மாதிரி முட்டா பசங்க வந்து இந்த ஏரிகளில் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்கு அப்படி தான் போகுது ஏரிகள்லாம் நான் எப்பவுமே இப்படி பேச மாட்டேன் இதை எதிர்த்து நான் கேஸு போட்டேன் வழக்கு போட்டேன் மனு கொடுத்தேன் எல்லாம் பண்ணேன் ஆனால் இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஒண்ணு முட்டாளா இருக்கணும் இல்லை காசு லஞ்சம் வாங்குற ஊழல்வாதியா இருக்கணும் அங்க பஸ் ஸ்டாண்ட் அங்கே ஏரியில் கட்டினா சுத்தி இருக்கிற இடம்லாம் விலையை ஏறிடும் இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி வரப்போகுது அப்புறம் பார்த்துக்கலாம் என்ன இதெல்லாம் நமக்கு இயற்கை கொடுக்குறது அதுவும் இந்த மாவட்டம் என்ன விழுப்புரம் மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம் வானம் பார்த்த பூமி இங்க தொழிற்சாலை கிடையாது இப்பதான் ஏதோ ஒரு சிப்கார்ட்ன்னு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அதுவும் பாதி நிறுத்திட்டான் வேலை நிறுத்திட்டான் இன்னொன்னு நான் சொல்றேன் இங்க இருக்கிற சிப்கார்ட்ல உள்ளூர் இளைஞர் இன்னைக்கு வேலை கொடுக்கலன்னா அதை மூடிட்டு போவானா